தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
கள்ளத் தோணி அகதி டூ கோடம்பாக்கம் ஸ்டார். மாற்றுத்திறனாளி மனைவி, கிட்னி ஃபெயிலியர், விஜய் அஜித் மீது மாபெரும் வருத்தம். வடிவேலு சார் கடைசி வரைக்கும் கேட்கலையே. கலங்க வைக்கும் போண்டாமணியின் மறுபக்கம்.
ஸ்டார் நைட்டும் பண்ணுவேன், ஷூட்டிங்லேயும் இருப்பேன்.
ம்.
இன்றைக்கி இங்கே இருப்பேன், நாளைக்கு கன்னியாகுமரியில் இருப்பேன்.
ஆ.
என்னுடைய பாலிசி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், மக்களை சிரிக்க வச்சுட்டே இருக்கணும். நம்ம எதுக்காக வந்தோம்?
பவுனு பவுனுதான் எனும் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பாக்கியராஜ் இயக்கத்தில் அவரே நடித்து வெளியான திரைப்படம். இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் நடிகர் போண்டாமணி. போண்டாமணியின் இயற்பெயர் கேத்தீஸ்வரன். இலங்கை தமிழரான இவர் போர்க்காலத்தில் அகதியாக தமிழகத்திற்கு வந்துள்ளார்.
எனக்கு வந்து சொந்த பந்தம் யாரும் இல்லையில கொடுக்குறதுக்கு.
சரி, சரி. ஆ, ஆ.
நமக்கு நம்ம இலங்கை ஒன்று அங்கே போய் பண்ணணும், இங்கே வந்து கொடுக்க முடியாத யாரும்.
ம், ம். ஆ.
கள்ளத்தோணியில் சென்னை வந்து சேர்ந்தவர் வடபழனியில் தங்கியிருந்துள்ளார். இவரின் உருவத்தை பார்த்த சிலர் சினிமாவில் நடிக்கலாம் என ஐடியா கொடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் சினிமா வாய்ப்பு தேடத் தொடங்கியுள்ளார். வந்தவுடன் சினிமா யாருக்கும் வாய்ப்புகளை அள்ளி கொடுத்ததில்லை. அதன் அடிப்படையில் கேத்தீஸ்வரன் தினமும் தெரு தெருவாக சினிமா வாய்ப்பு தேடி அலைந்துள்ளார். இதோ அதோ என பலரும் அலைக்கழித்துக் கொண்டே இருந்துள்ளனர். சில இடங்களில் அவமானமும் கிடைத்துள்ளது. இலங்கையில் இருந்து கொண்டு வந்த பணம் ஒரு கட்டத்தில் தீர்ந்துவிடவே பசியுடன் அலைந்துள்ளார். அப்போது தினமும் போண்டா மட்டுமே அவருக்கு உணவாக இருந்துள்ளது. ஒரு போண்டாவை தின்றுவிட்டு கொஞ்சம் தண்ணீரை குடித்துவிட்டு சினிமா வாய்ப்பு தேட கிளம்பி விடுவாராம். அப்படி ஒரு நாள் பாக்கியராஜ் கண்ணில் படவே பவுனு பவுனுதான் படத்தில் சின்ன கேரக்டர் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதன் மூலம் தமிழ் சினிமாவின் கதவுகள் கேத்தீஸ்வரனுக்கு கிடைத்தாலும் பெரிய வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்துள்ளார். இருப்பினும் அவ்வப்போது சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வந்துள்ளார். பின்னர் வடிவேலு மற்றும் விவேக்குடன் கூட்டணி போட்ட நேரத்தில்தான் கேத்தீஸ்வரன் பலராலும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து வடிவேலு, கவுண்டமணி உள்ளிட்ட நகைச்சுவை நடிகர்களின் கூட்டணியில் பல்வேறு காட்சிகளில் கலக்கியிருந்தார். குசேலன், சச்சின், வேலாயுதம் உள்ளிட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார் போண்டாமணி. குறிப்பாக அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் சொல்லிடாதீங்கண்ணே எனும் நகைச்சுவை காட்சி மூலம் பட்டி தொட்டி எங்கும் சென்றடைந்தவர் போண்டாமணி.
ஆ.
என்னுடைய பாலிசி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், மக்களை சிரிக்க வச்சுட்டே இருக்கணும். நம்ம எதுக்காக வந்தோம்?
நம்ம பேரும் புகழும் சம்பாதிக்கணும், நடிகனாகவும் தான் வந்தோம், சம்பாதிக்கணும்னு நினச்சி வர இல்லையே.
இவர் கவுண்டமணியின் தீவிர ரசிகர் என்பதால் கேத்தீஸ்வரன் எனும் தனது பெயரை அவர் பெயருடன் இணைத்து மாற்ற நினைத்துள்ளார். அப்போது சென்னைக்கு வந்த புதிதில் தனக்கு பசியாற்றிய போண்டாவை நன்றியோடு நினைத்து பார்த்த கேத்தீஸ்வரன் இனி தன்னை போண்டாமணி என பிரகடனப்படுத்தியுள்ளார். அதன்படி போண்டாமணி தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தார். போண்டாமணிக்கு மாதவி என்னும் மனைவி இருக்கிறார். இந்த தம்பதிக்கு சாய்குமாரி என்னும் மகளும் சாய் எனும் மகனும் இருக்கின்றனர். மகள் சாய்குமாரி தற்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்க மகன் பள்ளி படிப்பை தொடர்ந்து வருகிறார். சென்னை பொழிச்சலூரில் தனது குடும்பத்துடன் போண்டாமணி வசித்து வந்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாகவே பெரிய சினிமா வாய்ப்பின்றி போண்டாமணி அவதிப்பட்டு வந்துள்ளார். அதே சமயம் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்துள்ளது. மனைவி மாற்றுத்திறனாளி என்பதாலும் குழந்தைகள் படித்துக் கொண்டிருப்பதாலும் போண்டாமணி உடல்நிலை சரியில்லாத போதும் கூட அவ்வப்போது கிடைக்கும் கேரக்டர்களில் நடிப்பதும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்துள்ளார். பின்னர் உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் ரஜினிகாந்த், விஜய் சேதுபதி, தனுஷ் உள்ளிட்ட நடிகர்கள் அவருக்கு உதவி செய்துள்ளனர். அதே போல அஜித் மற்றும் விஜய் தனக்கு உதவி செய்யவில்லை என தனது வருத்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார் போண்டாமணி.
வரும் நம்ம என்ன இந்த குடிவெறி கிடையாது, பீடி சிகரெட்டு கிடையாது, நமக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
ம். ம்.
ஏன் ஐம்பது ஐம்பது வயசு வரைக்கும் நம்ம உடம்பு ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது.
ம்.
அப்படி இருந்து நமக்கு என்ன வரப்போன்னா நம்ம அஜாக்கிரதையாக இருந்துட்டோம்.
அதே போல நடிகர் வடிவேலுவின் மூலமாகத்தான் நான் வெளியுலகத்திற்கு தெரிய வந்தேன். அவர் எனக்கு பணம் தர வேண்டாம், ஆனால் ஒரு வார்த்தை நல்லா இருக்கியாடா போண்டாமணி என வடிவேலு சார் கேட்டிருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்பேன் என உணர்ச்சிகரமாக பேசியிருந்தார்.
ஏன் எதுவும் பிரச்சனையா?
நம்ம உழைச்ச முழுக்க வடிவேல் சாரோட தான் இருந்து அவருக்கு தான் உழைச்சிருக்கோம். அவர் எங்களுக்கு அவரால் எங்களுக்கு பெரிய வருமானம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, வடிவேல் சார் செய்யலைன்னு நான் ஃபீல் பண்ணேன்.
இந்த நிலையில் அண்மையில் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு சிகிச்சை மேற்கொண்ட போண்டாமணி வீட்டில் ஓய்வு பெற்று வந்த நிலையில் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். நடிகர் போண்டாமணியின் மறைவு ரசிகர்கள் மத்தியிலும் தமிழ் திரையுலகினர் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மரணம் குறித்து போண்டாமணி ஒருமுறை பேட்டி ஒன்று கூறுகையில், மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனாலும் என் மனதில் ஒன்று வைத்திருக்கிறேன். சாவை யாராலும் தடுக்க முடியாது. பிறப்பு இறப்பு நடுவுல கொஞ்சம் கேப். அவன் சுவிட்ச ஆஃப் பண்ணிட்டா நாம போய் சேரணும். இதத்தான் மயில்சாமி இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார் என்று கூறியிருந்தார். முன்னதாக போண்டாமணி உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட நிலையில் ஓமந்தூரார் மருத்துவமனையில் வைத்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் சிகிச்சை அளிக்க முன்வந்தார். மேற்கொண்டு என்ன செலவு வந்தாலும் தான் பார்த்துக் கொள்வதாக கூறியிருந்தார். அதே போல அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட பலரும் அவருக்கு நிதியுதவி செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.